இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தெய்வமே, என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தாய். மன்னாவை உண்டார்கள் மடிந்தார்கள், இத்தண்ணீரை பருகியவன் தாகம் கொண்டான். இயேசுவே, என்னை உண்பவன் மாண்படைவான், என்னிடம் வருபவன் தாகம் கொண்டான் என்று சொன்னதால் நான் வந்தேன். நீர் தந்ததால் வாழ்வை கண்டேன், வாழ்வை பகிர்ந்தளிப்பேன். இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகனே, வார்த்தை உலகில் வந்தாய். வானமும் பூமியும் அழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது. இயேசுவே, தன்னை உயர்த்துவன் தாழ்வடைவான், தன்னை தாழ்த்துவன் உயர்வடைவான் என்று சொன்னதால் நான் வந்தேன். நீர் வாழ்ந்ததால் அன்பை கண்டேன், அன்பாய் வாழ்ந்திடுவேன். இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகனே, வார்த்தை உலகில் வந்தாய்.
தந்தை, மகன், தூயாவின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
இல்லாமல் இறைவன் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். Saint Maximus, Saint Paul the sixth போப்பாண்டவர் இவர்களை நினைவு கூறுகிறோம். இன்றைய தீம் பணிவிடை பெற அன்று பணிவிடை புரிய. மேலும் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஏழு. எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே, உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாழ்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைக்கு ஆசி வழங்குகின்றார். அவர் உன் எல்லைப்புறங்களில் அமைதி நிலவச் செய்கின்றார். யாக்கோபுக்கு தமது வாக்கையும் இஸ்ரேலுக்கு தம் நியமனங்களையும் நீதி நெறிகளையும் அறிவிக்கின்றார். அவர் வேறெந்த இனத்துக்கும் இப்படி செய்யவில்லை. அவருடைய நீதி நெறிகள் அவர்களுக்கு தெரியாது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் சீடர்கள் எருசலேமுக்கு போகும் வழியில் சென்று கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களுக்கு முன் போய்க் கொண்டிருந்தார். சீடர் திகைப்புற்றிருக்க அவரை பின்பற்றிய ஏனையோர் அச்சம் கொண்டிருந்தனர். அவர் மீண்டும் பன்னிருவரை அழைத்து தமக்கு நிகழ இருப்பவற்றை குறித்து பேசத் தொடங்கினார். அவர், இப்பொழுது நாம் எருசலேமுக்கு செல்கிறோம். மானிட மகன் தலைமை குருக்களிடமும் மறைநூல் அறிஞர்களிடமும் ஒப்புவிக்கப்படுவார். அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதித்து அவரை பிற இனத்தவரிடம் ஒப்புவிப்பார்கள். அவர்கள் ஏளனம் செய்து அவர் மீது துப்பி சாட்டையால் அடித்து அவரை கொலை செய்வார்கள். மூன்று நாள்களுக்கு பின் அவர் உயிர்த்தெழுவார் என்று அவரிடம் கூறினார். செபெதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவரை அணுகிச் சென்று அவரிடம், போதகரே, நாங்கள் கேட்பதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறோம் என்றார்கள். அவர் அவர்களிடம், நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை நோக்கி, நீர் அரியணையில் இருக்கும்போது எங்களுள் ஒருவர் உமது வலப்புறமும் இன்னொருவர் உமது இடப்புறமும் அமர்ந்து கொள்ள எங்களுக்கு அருளும் என்று வேண்டினர். இயேசு அவர்களிடம், நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா? நான் பெறும் திருமுழுக்கை உங்களால் பெற இயலுமா என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், இயலும் என்று சொல்ல, இயேசு அவர்களை நோக்கி, நான் குடிக்கும் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் திருமுழுக்கையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருள்வது என் செயல் அல்ல, மாறாக அவ்விடங்கள் யாருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோ அவர்களுக்கே அருளப்படும் என்று கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் யாக்கோபு மீதும் யோவான் மீதும் கோபம் கொள்ளத் தொடங்கினர். இயேசு அவர்களை வரவழைத்து அவரிடம், பிற இனத்தவரிடையே தலைவர்கள் என கருதப்படுகிறவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள். அவர்கள் பெரியவர்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். ஆனால் உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் அனைவருக்கும் பணியாளராக இருக்கட்டும். ஏனெனில் மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The Son of Man came to give his life a ransom for many. Mark பத்து நாற்பத்தி ஐந்து. மானிட மகன் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, சிலுவையிலே தான் மீட்பு உண்டு, சிலுவையிலே தான் வாழ்வு உண்டு என்று நாம் தவ காலத்தில் அடிக்கடி பாடி ஜெபித்து தியானித்து அந்த சிலுவையை பெருமைப்படுத்தி வந்தோம். சிலுவை நம் வாழ்க்கையில் மையம். எல்லா இடத்திலும் நாம் ஒருவரை ஆசீர்வதிக்க சிலுவை அடையாளம் நெற்றியில் போடுகிறோம். திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது முதல் வரவேற்பு அடையாளமாக சிலுவை அடையாளம் குழந்தை மீதோ அல்லது திருமுழுக்கு வாங்குவோருடைய நெற்றியிலே வரையப்படுவதை நாம் அறிவோம். ஏனென்றால் சிலுவைதான் நமக்கு மீட்பு, சிலுவைதான் நமக்கு வாழ்வு.
சுடச் சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோக்கிற்பவர்க்கு என்பது. எவ்வாறு தங்கமானது நெருப்பினால் பத்தரை மாற்று தங்கமாக மாறுகிறதோ அதே போன்று துன்பங்கள், சோதனைகள், பிரச்சனைகள் இவைகளின் மத்தியிலே நம் வாழ்க்கை மிளிர வேண்டும், இன்னும் தூய்மைப்படுத்த வேண்டும், மேன்மைப்படுத்த வேண்டும், செம்மையுற வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருள். The servitude of Jesus attains its culmination with his death in the cross, that is, by the total gift of himself. இயேசுவின் அடிமைத்தன்மை அவருடைய சிலுவை மரணத்தின் மூலம் ஒரு முடிவுக்கு வந்தது. அதுவே நமக்களித்த முழுமையான கொடையாகும். தன்னையே தாழ்த்தி கொண்டார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து அந்த மேன்மையை கவிதை தனத்திலே நாம் காண முடியும். கடவுளுக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை அவர் வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியது ஒன்றாக கருதாமல் அதை விடுத்து மண்ணகம் வந்து மனிதனின் தன்மை பூண்டு, அதுவும் அடிமையின் தன்மை பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கும், அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கும் கீழ்ப்படிபவர் ஆனார். ஆகவேதான் அவரை எல்லா பெயருக்கும் மேலாக உயர்த்தி இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவும் அறிக்கையிடுமே. இந்த வசனங்களை நாமும் சரி நம் பிள்ளைகளும் சரி மனப்பாடம் செய்து அவ்வப்பொழுது சொல்லி வந்தோம் என்றால் இந்த சிலுவையின் மகிமை, இயேசுவினுடைய அந்த காண்டிசென்ஷன் என்று சொல்லக்கூடிய நமக்காக மனித அவதாரம் எடுத்ததனுடைய மேன்மை புலப்படும். The blind man's world is bounded by the limits of his touch, an ignorant man's world by the limits of his knowledge, a great man's world by the limits of his vision. ஒரு பார்வையற்ற மனிதனின் எல்லை அறிவற்ற உலக மனித எல்லையின் அறிவு, அறிவு என்பது எல்லையின் தொடுதல் உணர்விலும் மனித உலகின் பார்வையிலும் அடங்கியிருக்கிறது. இந்த அளவுக்கு நம்முடைய விசாலமான பார்வை இருக்கிறது. The wish, the vision, the mission and the action என்று சொல்லப்படும். எதை நான் முன்வைக்கின்றேன்? அதே போன்று ஆன்ம வாழ்க்கையிலும் இறைவனை நோக்கி செல்லுகின்ற இந்த நிலை வாழ்வை நோக்கி செல்லுகின்ற பயணம், இந்த திருப்பயணத்திலே நாம் ஆண்டவரை முன்வைத்து இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன் என்கின்ற வகையிலே துன்பக் கடலிடை தோணி தொழில் பூண்ட தொண்டர் தம்மை இன்ப கரைமுகந்து ஏற்றிடு இறைவா. நாம் அடிக்கடி ஜெபம் சொல்வோம், தேவதாயின் ஜெபம். இந்த கண்ணீர் கணவாயிலிருந்து பிரலாபித்து அழுது. கவலைகள் பிரச்சனைகள் இருக்கின்ற இந்த உலகத்தில் நாம் உழன்று கொண்டிருக்கிறோம். அதற்காக கலங்காதே, தயங்காதே, மயங்காதே, மறந்து போகாதே, நான் என்று உன்னோடு என்ற வார்த்தைகள் நமக்கு ஆறுதலையும் தேறுதலையும் தர வேண்டும். Father, not my will but thine be done.
பிதாவே, என்னுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி நிறைவேறட்டும். உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற நாங்கள் என்றும் அதையே எங்கள் வாழ்க்கை பயணமாக தினம் தினம் ஸ்டே இன் my love, என் அன்பில் நிலைத்திருங்கள் என்பதை போல என்றும் நிலைத்திருக்கக்கூடிய வாழ்வையும் வரத்தையும் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென்.
Let's pray. Grant, O Lord, we pray that benefiting from participation in heavenly things, we may be helped by what you give in this present age and prepared for the gifts that are eternal. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என்னில் சிநேகமாயிரும்,
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
என்னில் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை,
எங்களை ரட்சியும்.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.